Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பயணிகளின் உடலுக்குள் சிக்கிய மர்மம். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். பாடசாலை நேரத்தை நீடித்தல் ஆசிரியர் சங்கங்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. 6000 வீடுகள் முழுமையாக சேதம், அமைச்சின் அடுத்த அதிரடி திட்டம். யாழில் 48 வியாபார நிலையங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. வீதிகளில் மிதக்கும் சடலங்களால் அதிர்ச்சியில் வாழும் மக்கள், 2000 பேரின் பரிதாப நிலை. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஊழல் மோசடிக்கு இடமே இல்லை, பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. பிரபல பாடசாலையில் விடுதியில் ஆசிரியருடன் வசமாக சிக்கிய மூவர். நிர்வாண நிலையில் சடலம் மீட்பு, உயிரிழந்தது யார்? 8 வயது மகனுக்கு நடந்த கொடூரம், தந்தைக்கு விதிக்கப்பட்டது 45 வருட சிறை. தொடர்பட விரிவான செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து பயணிகள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் புறப்பாடு முனையத்தில் பணிபுரியும் சுங்க அதிகாரிகள் குழுவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 32 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ரத்தின கற்களை கடத்த முயன்ற 2 இலங்கை பயணிகள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சீனாவின் செங்டு செல்லும் விமானத்தில் ஏறுவதற்காக நேற்றிரவு 10:20 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த இருவரும் அவர்களின் உடலுக்குள்ளும் அவர்களின் பொதிகளிலும் ரத்தின கற்களை மறைத்து வைத்திருந்தனர். சந்தேகத்தின் அடிப்படையில் சுங்க அதிகாரிகள் அவர்களை பரிசோதித்த போது இந்த ரத்தின கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த இருவரும் 38 மற்றும் 39 வயதுடைய 2 ரத்தின கற்கள் தொழிலதிபர்களை பெருவாளா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் அறிய கிடைக்கப்பெற்றுள்ளது. விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இருவரையும் தடுத்து வைத்து இந்த விவகாரம் குறித்து மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்காக வழங்கப்படும் அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்தின் முதல் கட்டம் டிசம்பர் 31ஆம் தேதி புதுப்பிக்கப்பட உள்ளது. அதன்படி தற்போது சலுகைகளை பெறுபவர்கள் மற்றும் பெறாதவர்களின் தகவல்கள் அதற்கேற்ப புதுப்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பை நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் அஸ்வெசும வருடாந்த தகவல் புதுப்பிப்புக்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் முன்னதாக நீடிக்கப்பட்டது. அதன்போது இம்மாதம் 10ஆம் தேதி வரையில் வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை நேரத்தை மாற்றுவது தொடர்பில் ஜனவரி மாதம் 5ஆம் தேதிக்கு முன்னர் உரிய பதில் கிடைக்கப்பெறாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. ஆசிரியர் தொழிற்சங்கங்களுக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கும் இடையிலான சந்திப்பொன்று இன்று காலை கல்வி அமைச்சில் நடைபெற்றது. கல்வி சீர்திருத்தங்களுடன் பாடசாலை நேரத்தை மாற்றுவது தொடர்பிலேயே இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் டிசம்பர் 12ஆம் தேதி தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவிருந்த போதிலும் அதனை மேற்கொள்ளவில்லை என தொழிற்சங்கங்கள் இதன்போது சுட்டிக்காட்டின. இந்த நிலையில் இன்றைய சந்திப்பின் போது பிரதமர் தமது கருத்துக்களுக்கு ஓரளவு செவி சாய்த்ததாகவும் அது குறித்து பரிசீலிப்பதாக தெரிவித்ததாகவும் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. டித்வா சூறாவளியினால் 6000க்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடமைப்பு தொகுதிகளை நிர்மாணிப்பதற்கான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இன்று அமைச்சில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்காக மாவட்ட செயலகங்கள் ஊடாக மாற்று நிலங்கள் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சூறாவளி காரணமாக 6000க்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாகவும் 1 லட்சத்துக்கும் அதிகமான வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. வீடுகள் சேதமடையாவிட்டாலும் சில பகுதிகள் தொடர்ந்தும் வசிப்பதற்கு பாதுகாப்பற்றவை என அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்தகைய பகுதிகளில் மக்களை மீள்குடியேற்றுவது கட்டாயமாகும். பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை குறுகிய காலத்துக்குள் வழமைக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். பல இடங்களில் வீடமைப்பு தொகுதிகளை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான நிதி வசதிகளை வழங்குவதற்கு ஜனாதிபதி செயலகம் இணைந்து செயற்படுவதுடன் அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் இணைந்து முதற்கட்ட திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருகின்றன. மீண்டும் இவ்வாறானதொரு அனர்த்தம் ஏற்படும் போது பாதிப்புகளை தவிர்க்கும் நோக்கில் அதிக அவதானமிக்க பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களில் குடியேற்ற முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு யாழ்ப்பாண மாவட்ட பாவனையாளர் அலுவலகம் அதிகார சபையினர் மாவட்டம் முழுவதும் விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் டிசம்பர் மாதத்தில் 22ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் மட்டும் 48 வியாபார நிலையங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். மேலும் காலாவதியான பொருட்களை விற்பனை செய்தமை, கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்தமை, விலை காட்சிப்படுத்தாமல் பொருட்களை விற்பனை செய்தமை, பொதிகளில் உள்ள சுட்டுத்துண்டுகளை திரிவுகளையும் மாற்றங்களையும் செய்தமை, போலி தயாரிப்புகள் SLS குறியீடற்ற தரமற்ற பொருட்களை விற்பனை செய்தமை, மின்சார மற்றும் இலத்திரனியல் சாதனங்களுக்கு உத்தரவாக சீட்டு வழங்கப்படாமல் விற்பனை செய்தமை போன்ற பல்வேறு குற்றங்களுக்காக இவ்வாறு சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தவறிழைக்கும் வியாபாரிகளுக்கு எதிராக தொடர்ந்தும் சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். அதேவேளை பொதுமக்களும் பாவனைக்காக பொருட்களை கொள்வனவு செய்யும் போது மிகவும் அவதானமாக செயற்படுமாறு அரசாங்க அதிபர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார். டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாரிய வெள்ளப்பெருக்கு காரணமாக கம்பளை துணுக்கே உள்ள பிரதான வீதியில் உள்ள இகலக்கம மயானத்தில் உள்ள சடலங்களின் எச்சங்கள் வெளிவந்துள்ளமையால் மக்கள் அச்சத்தில் உள்ளனர். மயானத்தில் புதைக்கப்பட்ட சடலங்களின் சிதைவுகள் சவப்பெட்டிகளுடன் பல நாட்களாக வீதியில் கிடப்பதால் அந்த பகுதி அச்சம் நிறைந்த பகுதியாக மாறியுள்ளது. இதுகுறித்து உரிய அதிகாரிகளுக்கு முறைப்பாடு செய்யப்பட்ட போதும் அதனை சரி செய்ய இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த 27ஆம் தேதி ஏற்பட்ட பேரழிவுடன் இந்த மயானம் மண்சரிவால் பாதிக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. வீதி முடங்கியுள்ள காரணமாக துணுக்கே உள்ள பகுதியில் சுமார் 2000 பேர் வரையில் அந்த கிராமத்தில் சிக்கியுள்ளதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். அப்பகுதியைச் சேர்ந்த ஜெயந்தி குமார் என்ற பெண் இது தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ளார். மயானத்தில் புதைக்கப்பட்ட சவப்பெட்டிகளுடன் உடல்கள் மண்சரிவில் இருந்து வெளியே வந்து வீதியில் கிடக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு மாதமாகிவிட்டது. இது குறித்து உடபலத்த பிரதேச செயலாளரிடம் தெரிவித்துள்ளோம். ஆனால் அது பலனளிக்கவில்லை. இப்போது நாங்கள் உதவியற்றவர்களாக இருக்கின்றோம். அழுகி சேற்றில் கலந்த இந்த உடல்கள் ஆபத்தான நோய்களை பரப்பும் என அந்த பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் ஊழல் மோசடிக்கு இடமே இல்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான காபோத உயர்தர பரீட்சையில் திறமையை வெளிப்படுத்திய வடக்கு மாகாண மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு நேற்று கிளிநொச்சியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஜனாதிபதி நிதியத்தை முற்றுமுழுதாக வறிய மக்களின் நலனுக்காகவே பயன்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் சாதனை படைத்த 274 மாணவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான நிதியுதவி காசோலைகளும் பாராட்டு சான்றிதழ்களும் இந்த நிகழ்வின் போது உத்தியோகபூர்வமாக வழங்கி வைக்கப்பட்டன. கல்வியில் சிறந்த பெறுபேறுகளை பெறும் மாணவர்களை ஊக்குவிப்பதும் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய திறமைசாலி மாணவர்களுக்கு கை கொடுப்பதுமே இந்த திட்டத்தின் பிரதான நோக்கமாகும்.
மொனராகலை செவனகல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விடுதியில் வைத்து போதைப்பொருளுடன் விளையாட்டு ஆசிரியர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். செவனகல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் பாடசாலை விடுதியில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. சோதனை நடவடிக்கையில் சந்தேக நபர்கள் செவனகல போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். பிரதான சந்தேக நபரான விளையாட்டு ஆசிரியர் 28 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை என போலீசார் தெரிவித்தனர். ஏனைய சந்தேக நபர்கள் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்தவர்கள் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து ஐஸ் போதைப்பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் விளையாட்டு ஆசிரியர் தனது பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு போதைப்பொருளை விற்பனை செய்தாரா என்பது தொடர்பில் செவனகல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கம்பஹா அத்தனகலு ஓயாவிலிருந்து நிர்வாண நிலையில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அத்தனகல்ல போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். சடலம் வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பில் அத்தனகல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 8 வயது மகளை 3 முறை கடுமையாக அத்துமீறல் செய்த தந்தைக்கு 45 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஒவ்வொரு குற்றத்திற்கும் 15 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை, 10,000 ரூபாய் அபராதம் மற்றும் பாதிக்கப்பட்டவருக்கு 5 லட்சம் ரூபாய் இழப்பீடு விதிக்கப்பட்டது. அபராதம் செலுத்தப்படாவிட்டால் பிரதிவாதிக்கு 4 மாத சிறை தண்டனையும், இழப்பீடு செலுத்தப்படாவிட்டால் 6 மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. 2006 6ஆம் மாதம் 22ஆம் திகதி மற்றும் 2007 6ஆம் மாதம் 23ஆம் திகதிக்கிடையில் 3 முறை தனது 8 வயது 13 வயது மகளை கடுமையான அத்துமீறல் செய்ததற்காக பிரதிவாதிக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளார். பிரதிவாதியின் மனைவி வேலைக்காக வெளிநாடு சென்றிருந்தார். பிரதிவாதியும் அவரது 8 வயது மகளும் மட்டுமே சிறிய வீட்டில் இருந்தனர். இதற்கிடையில் பிரதிவாதி தனது மகளுக்கு எதிராக இந்த குற்றத்தை செய்ததற்காக ஒரு அனாமதேய மனுவின் அடிப்படையில் பிரதேச செயலகத்தின் சிறுவர்கள் உரிமைகள் மேம்பாட்டு அதிகாரி காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். பின்னர் சிறுவர் உரிமைகள் மேம்பாட்டு அதிகாரி மற்றும் காவல்துறை அதிகாரிகள் வீட்டுக்கு சென்று சிறுமியின் வாக்குமூலத்தை பதிவு செய்து சந்தேகத்திற்குரிய தந்தையை கைது செய்தனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.